ஷாப்பிங்கை வாடிக்கையாளர்களுக்கு மலிவு விலையில் மன அழுத்தமில்லாததாக மாற்றவும். Paytm கார்டு மெஷினில் பிராண்ட் EMI மூலம் பெரிய தயாரிப்புகளை எளிதாக அதிக விலைக்கு விற்கவும். பிராண்ட் EMI விருப்பங்களை நீங்கள் எவ்வாறு வழங்கலாம் என்பது இங்கே. ஹோம் ஸ்கிரீனில் கலெக்ட் பேமெண்ட்ஸ் என்பதை தட்டவும். பில் தொகையை உள்ளிடவும். வாடிக்கையாளரின் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டை இன்சர்ட் செய்யவும். திரையில் பிராண்ட் EMI தேர்ந்தெடுக்கவும். பிராண்டை தேர்ந்தெடுத்து அதைத் தொடர்ந்து கேட்டகரி மற்றும் ப்ராடக்ட் தேர்ந்தெடுக்கவும். வாடிக்கையாளரின் விருப்பத்தின் அடிப்படையில் திட்டத்தை தேர்ந்தெடுத்து உடனடி கேஷ்பேக் மற்றும் அற்புதமான சலுகைகள் பற்றி அவர்களுக்கு தெரிவிக்கவும். கட்டண சம்மரி மதிப்பாய்வு செய்து பின்னர் ப்ரோசீட் டு பே என்பதை தட்டவும். வாடிக்கையாளரின் மொபைல் எண்ணுடன் சரிபார்ப்புக்கான சீரியல் எண் அல்லது IMEI உள்ளிடவும். வாடிக்கையாளரிடம் டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு பின்னை உள்ளிடச் சொல்லுங்கள். பிராண்ட் EMI பரிவர்த்தனை இப்போது முடிந்தது. Paytm கார்டு மெஷினில் பிராண்ட் EMIக்கள் மூலம் அதிக வாடிக்கையாளர்களை மாற்றி அதிக விற்பனையை பெறவும்.
Paytm பண்ணுங்க.